வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார். நம்முடைய பிரதமர் அவர்கள் பல விஷயங்களுக்கு, ஏன்னா அவர் விஸ்வகுரு அப்படிங்கிற அந்த ப்ரொஜெக்ஷன்ல இருக்கும் பொழுது உக்ரைன்ல நடக்கக்கூடிய விஷயங்கள், ஈரான்ல நடக்கக்கூடியது, இது எல்லாத்துக்கும் கருத்து தெரிவிப்பார் அல்லது ஒரு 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 விஷயத்தை பதிவு பண்ணுவார்னு பாக்குறோம். இங்க சட்ட ஒழுங்கு சரியாகணும் அல்லது ஒரு ஆர்டர், லா அண்ட் ஆர்டர் திரும்ப வரணும் என்று பங்களாதேஷ் குறித்து அவர் எந்த கருத்தும் தெரிவிக்காமல் இருப்பதை கிட்டத்தட்ட தேர்ட்டி ஹவர்ஸை கடந்து இருப்பதை நம்ம எப்படி ரீட் பண்ண வேண்டியிருக்கு சார்?
ஆமாம், பிரைம் மினிஸ்டர் ரியாக்ட் பண்ணலை, ஜெய்சங்கர் தான் ரியாக்ட் பண்ணார். ஹசீனாவை சப்போர்ட் பண்ணுன்றாரு. நேற்று ஆல் பார்ட்டி மீட்டிங்கில் அதை சொல்லியிருக்காரு. ஆனால் இன்னைக்கு அங்கேருந்து இந்த குரல் வந்திருக்குது. சுப்ரீம் கோர்ட் பார் அசோசியேஷனில் இருந்திருக்கக்கூடிய இந்த குரல், அவரை நாடு கடத்துங்கள், அவர் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களை இழைத்திருக்கிறார், எங்களுடைய நாட்டு சட்டங்களின்படி அவர் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட வேண்டும்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ இந்த நேரத்தில் ரொம்ப நாள் பங்க ஹசீனாவை டெல்லியில் மோடியால் வச்சிருக்க முடியாது. He has to take a decision. ரெண்டாவது, அவர் வாய் திறந்து பேசணும், பேச மாட்டார். மோடியின் இயல்பறிந்தவர்களுக்கு அவங்களுக்கு தெரியும், மோடியோட கிரிப்பு கம்ப்ளீட்டாக கழண்டு போயிடுச்சு பங்களாதேஷில். நம்மை சுற்றி இருந்த அண்டை நாடுகளில் நமக்கு ரொம்ப நட்புடன் விசுவாசமாக இருந்த ஒரே ஒரு நாடும் நம் கையை விட்டு நழுவி போய்விட்டது. It's a disaster for Modi's foreign policy. It's a massive match disaster for Modi's foreign policy. மோடியின் வெளியுறவு கொள்கைக்கு விழுந்த மிகப்பெரியதொரு அடி தான் ஷேக் ஹசீனா விவகாரம். அவரை புத்தி சொல்லி நீ எதிர்கட்சிகளையும் மதிப்பு கொடு, அவங்கள பேச விடு, அவங்கள செயல்பட விடுன்னு சொல்லி அவங்கள திருத்தி இருக்கணும். மீடியாவை கை வைக்காதன்னு சொல்லியிருக்கணும். தலைகீழ பண்ணாங்க இவங்க. ஷேக் ஹசீனா கடந்த பதினைந்து ஆண்டுகளில், குறிப்பாக கடந்த பத்தாண்டுகளில் அவருடைய நாட்டில் நிகழ்ந்த நிகழ்த்தி அவர் நிகழ்த்திய அட்டூழியங்கள் மன்னிக்க முடியாதவை. மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களை ஷேக் ஹசீனா செய்திருக்கிறார். என்ன கேட்டிங்கன்னா, அவரை இவங்க நாடு கடத்தி பங்களாதேஷுக்கு அனுப்பணும். இல்லைன்னா வந்து அங்கே அவங்களுக்கு வந்து உயிருக்கு ஆபத்து இருக்குது அந்த மாதிரினா சர்வதேச நீதிமன்றத்தில் குற்றவாளி கூண்டில் ஷேக் ஹசீனா நிறுத்தப்பட வேண்டும். மாறாக மோடி அரசு கடந்த பத்தாண்டுகளாக பங்களாதேஷ் விஷயத்தில் கை கடைபிடிச்ச அதே மாதிரியான ஒரு செல்லமான அணுகுமுறையை இப்பொழுதும் கடைபிடித்தால் இந்தியாவுக்கு மிகப்பெரிய அவப்பெயர் சர்வதேச அளவில் ஏற்படும். அதைவிட முக்கியமாக பங்களாதேஷில் இந்தியாவுக்கு எதிரான உணர்வு கனன்று எரிய தொடங்கும். அது இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஆபத்தை கொண்டு வரும். நினைவில் கொள்ளுங்கள், காஷ்மீரில் ஒரு ஃப்ரண்ட்லேயே நம்மளால் வந்து நாற்பது வருஷமாக சண்டை போட்டு முப்பது வருஷமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம், ஒன்றுமே பண்ண முடியல. முந்நூற்றெழுபது நீக்கி கூட வந்து வன்முறை ஒன்றும் குறையில. இதே நிலைமை இன்னொரு ஃப்ரண்ட் இந்த பக்கம் உருவாகுதுன்னு வச்சுக்கோங்க கிழக்கு பகுதியில். That will be the death knell for Modi government. அதாவது இது நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது எப்படின்னா வந்து இவ்வளோ அட்டூழியத்துக்கு மத்தியிலையும் ஷேக் ஹசீனாவை காப்பாற்றினது மோடி கவர்மெண்ட்டு தான். குறிப்பாக வந்து தேர்தல்களை ரிக் பண்ணியிருக்காங்க. இந்த தேர்தல்களை மோசடி செஞ்சு தான் ஷேக் ஹசீனா ஜெயித்தாங்க. இந்த தேர்தல் மோசடியை ஷேக் ஹசீனாவுக்கு செஞ்சு கொடுத்தது மோடி அரசு, இந்தியா இந்தியா தான், இந்திய அரசு தான் என்று வங்கதேசத்துக்குள் பல அறிவுஜீவிகளும் எழுத்தாளர்களும் கட்டுரையாளர்களும் உறுதியாக நம்புகிறார்கள்.
தங்களுடைய நாட்டில் தேர்தல் முறைகேடாக நடந்தது, ரிக்டு எலெக்ஷன்ஸ், இதற்கு காரணம் இந்தியா தான், ஷேக் ஹசீனாவை மோடி தான் வெற்றி பெற வைத்திருக்கிறார் என்று மோடிக்கு எதிராக, பிஜேபி அரசுக்கு எதிராக, இந்திய அரசுக்கு எதிராக, குறிப்பாக இந்தியாவுக்கு எதிராக மிகப்பெரியதொரு கெட்ட பெயர், மிகப்பெரியதொரு அவலம். இது is a bad news, wrong news room. இது வந்து இதை வந்து உங்களுக்கு வந்து அங்கே வந்து ஆனால் சிஸ்டமிக்காக வந்து பங்களாதேஷ் சிவில் சொசைட்டியில் இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன்ஸ் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதோட பாதிப்பு இந்தியாவுக்கு.
கூடுதலாக அதானியோட ப்ராஜெக்ட்ஸை பிரதமரே நேரடியாக பேசி, நம்ம பிரதமரே நேரடியாக பேசி அங்க லாஸ் டு the exchequer இருந்தாலும் பரவாயில்லன்னு கூடுதல் விலை கொடுத்து வாங்கினாங்கன்னுட்டு பல விஷயங்கள் அதானி வாட்ச் பண்ற ஆட்களால அது கொண்டு வரப்பட்டு ஒரு ப்ராஜெக்டை கொடுத்த கான்ட்ராக்டை திரும்ப வாங்கினாங்கிறதெல்லாம் கூட எடுத்து வந்தது.
Yes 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 Adani இஷ்யூவில் வந்து வழக்கம் போல் இலங்கையில் இந்தியாவுக்கு பேர் கட்டுது, இப்போ பங்களாதேஷ்லேயும் பேர் கட்டு இருக்குது. ஸோ இந்த புரட்சிக்கு பிந்தைய இராணுவ புர இராணுவ ஆட்சிக்கு பிந்தைய அவர் தப்பித்து வந்ததுக்கு பிந்தின சூழ்நிலையை தான் நம்ம பேசணும், பழசையாக பேசிகிட்டு இருக்க முடியாது. அப்படி பார்த்தோம்னா வந்து நிரம்ப சிக்கல்கள் மோடி அரசுக்கு இருக்கிறது. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, you should never put all your eggs in one பாஸ்கெட்னு. அப்படி இப்போ ஒரே ஆளை நம்பி நீ எதையுமே செய்ய முடியாது. ஒரு ஆளை நம்பி ஒரு ஃபாரின் பாலிசி நீ வகுக்க முடியாது. ஆனால் துரதிருஷ்டவசமாக மோடி கவர்மெண்ட் அதை தான் பண்ணியிருக்குது. இப்போ மறுபடியும் உங்களுக்கு வந்து இந்த டெவலப்மெண்ட்ஸுக்கு பிறகு பங்களாதேஷ் அஸ் அ கண்ட்ரி தான் நம்ம அவங்களோட உறவு கொள்ளணுமே தவிர அங்கே இருக்கக்கூடிய ஒரு தனிநபர் அவர் எவ்வளவு உத்தம சீலராகவோ உத்தம சீலியாகவோ இருந்தாலும் கவலை இல்லை. ஒரு நபரை நம்பி இந்தியாவின் வெளியுறவு கொள்கை கொள்கை குறிப்பாக நம்முடைய அண்டை நாட்டுகளுடனான வெளியுறவு கொள்கை சுழல்வது என்பது மிகப்பெரிய ஆபத்து. நான் மறுபடியும் சொல்லுகிறேன், பங்களாதேஷில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சிக்கல் என்பது மோடி அரசு கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக சந்தித்த சந்தித்து கொண்டிருக்கிற மிகப்பெரிய வெளியுறவுத்துறை சிக்கல். This is the Bangladesh crisis is the most challenging crisis, the biggest foreign policy challenge for Modi government தான் நான் பார்க்குறேன்.
இப்ப இந்த பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய எதிர்கட்சிகள், அதே போல குறிப்பா மம்தா பானர்ஜி போன்றவர்கள் எல்லாம் இதுல நம்ம கவர்மெண்டோட இன்லைன் நின்னாங்களா? அது அவங்களுடைய விஷயங்கள், ஏன்னா இதை ஒரு இஷ்யூவா அவங்க கிளப்பல அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப இங்க அது அல்டுகெதரா ஒரு பாயிண்ட்டுக்கு வந்து நிக்குதா? ஏன்னா அது நேஷனல் செக்யூரிட்டி சார்ந்தது, ஃபாரின் பாலிசி சார்ந்தது அப்படின்னும் போது ஒரு ஒரு கொஹரன்ஸ் வந்துருச்சுன்னு பார்க்க வேண்டியிருக்கா?
It looks, அதாவது மாறுபட்ட குரல் யாரிடமிருந்தும் வரல. நீங்கள் ரொம்ப நல்ல அழகான கேள்வி இது வந்து கோஹரன்ஸ் வந்துருச்சான்னு கேட்குறீங்க. நான் எப்படி இதை பார்க்குறேன்னா வந்து நான் கோஹரண்ட்டாக வாய்ஸஸ் எதுவும் வரல. So you have to construe it as a coherence. Modi government வந்து முந்திலாம் செய்யாதது ஒரு காரியத்தை செஞ்சது என்னென்னா வந்து எதிர் அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிட்டு விளக்கியிருக்காங்க. ஜெய்சங்கர் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் கூடி பிரைம் மினிஸ்டர் கூட்டியிருக்க வேண்டியது எழுபத்தொன்னில் பிரைம் மினிஸ்டர் தான் இந்திரா காந்தி தான் கூட்டினாங்க பங்களாதேஷ் கிரைசிஸ் வந்தப்போ. இப்போ வந்து வெளியுறவுத்துறை செயல அமைச்சர் ஜெய்சங்கர் கூட்டியிருக்காரு. அதில் அஃப்கோர்ஸ் ராஜ்நாத் சிங், அமித்ஷாலாம், இந்த நிர்மலா சீதாராமன்லாம் கலந்துக்கிட்டாங்க.
ராகுல் காந்தி, கார்கே
ராகுல் காந்திக்கு தான் ஆமாம் கார்கே கலந்துக்கிட்டாங்க. Rahul Gandhi is the opposition leader, அவருக்கு பிரீஃப் பண்ணியிருக்காங்க, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. எல்லா கட்சிகளுமே சப்போர்ட் தான் பண்ணுறாங்க. பட் how லாங்ன்ற is the question. ஏன்னா சர்வதேச அளவில் ஷேக் ஹசீனாவை காப்பாற்றுறது மோடி கவர்மெண்ட்டோட வேலை, அதில் நாங்களும் உடந்தையாக ஒத்துழைப்புக்கணும்னு எதிர்கட்சிகள் சொல்லுது. பட் முக்கியமான பங்குதாரரான பங்களாதேஷ் அதனுடைய மக்கள் வந்து இந்த விஷயத்தில் இந்தியாவை எதிர்க்கிறாங்க. ஏன்னா ஹசீனா உள்நாட்டில் செஞ்ச அட்டூழியங்கள் அந்த அளவுக்கு மோசமானவை. ஆகவே மோடி கவர்மெண்ட்டுக்கு இது ஒரு பெரிய டைலமாவாக தான் உருவாகி கொண்டிருக்கிறது என்று நான் பார்க்கிறேன்.
ஷேக் ஹசீனாவுக்கு கிட்டத்தட்ட யூஎஸ், யூரோப்பியன் நேஷன்ஸ் அல்லது ஜி செவன் கண்ட்ரீஸ் சாலிடாரிட்டியில் இல்லைங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. மோடி தன்னுடைய நீண்ட நாள் நண்பரான ஷேக் ஹசீனாவை ப்ரொடெக்ட் பண்றாரு அல்லது அவங்களுக்கு ஒரு சாலிடாரிட்டி கொடுக்குறாரு அப்படின்னா at the cost of you யூஎஸ்ஐயும் இல்லை மற்ற வெஸ்டர்ன் கண்ட்ரிஸையும் பகச்சிக்கிட்டு போகக்கூடிய இடத்துக்கு அவர் வருவாரா?
இல்லை இல்லை அந்த லெவலுக்குலாம் போக மாட்டார். இப்போ உக்ரைன் இஷ்யூவில் கூட என்ன பண்ணார், தலுக்கா அந்த பேலன்ஸை மோடி மெயின்டைன் பண்ணிப்பார். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து அமெரிக்காவுக்கும் வெஸ்ட்டுக்கும் வந்து ஷேக் ஹசீனாவை ஹேண்டில் பண்ண மாதிரி மோடியை ஹேண்டில் பண்ண முடியாது. கம் what மே மோடி அமெரிக்காவுக்கும் வெஸ்ட்டுக்கும் தேவை, கண்டைன் சைனா பாலிசிக்கு தேவை. ரெண்டாவது இந்தியன் மார்க்கெட் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். இது ரெண்டும் இருக்கிறதால வந்து அவங்களால ஒருபோதும் வந்து ஒரு பங்களாதேஷை ட்ரீட் பண்ண மாதிரிலாம் இந்தியாவை ட்ரீட் பண்ண முடியாது. ஹவவர் பொலிட்டிக்கல் ப்ரெஷர் மோடிக்கு அதிகமாகும். அதை வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா, அது வெஸ்ட்லேருந்து வரதை விட பங்களாதேஷுக்கு உள்ளேருந்து நீ எதுக்கு இவ்வளோ இடம் கொடுக்குற? இப்போ நான் அந்த பேட்டியிலே கூட அவர் என்ன சொல்கிறாரு, இந்தியாவுக்கு எதிராக பங்கள இந்தியாவுக்கு எதிரான உணர்வு வந்து கரபுரண்டு ஓடுது. அது இன்ஃபேக்ட் அதை கூல் டவுன் பண்ணுறதுக்கு தான் இந்த காசெல்லாம் கொடுக்குறது இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து. ஆகவே வந்து இதில் வந்து இமீடியட் ப்ரொவோக் ப்ராப்ளம் வந்து அமெரிக்கா என்ன சொல்லுது, பிரிட்டன் என்ன சொல்லுது, ஐக்கிய நாடுகள் மன்றம் என்ன சொல்லுதுன்றது கிடையாது. பங்களாதேஷில் இப்போ புதிதாக உருவெடுத்து கொண்டிருக்கிற இன்னும் ரெண்டு நாள் ஷேப்புக்கு வரப்போகிற ஒரு அரசு இருக்கு இல்லையா, அந்த அரசுடன் மோடி எவ்வளவு விரைவில் நிலைமையை சுமூகத்தன்மை கொண்டு வருவார், இது மோடிக்கு மிகப்பெரிய சேலஞ்ச். அதை செய்யாமல் நீங்கள் வந்து பிரச்சனை வந்து பங்களாதேஷ் தான் உங்களுக்கு. பங்களாதேஷ் உள்ளே உருவாகிற அரசு, அதை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ண போகிறீங்க? ஃபாரின் அமெரிக்கன் ஒப்பீனியனோட இதுதான் ரொம்ப முக்கியம். கிரவுண்டில் வந்து நம்ம எதிர்கொள்ளக்கூடியது பங்களாதேஷ் தான் உங்களுக்கு வந்து. அந்த மக்கள் அங்கே அந்த அந்த மக்கள் வந்து ஒருத்தரை தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா அந்த அரசாங்கத்தோட will you do business, அல்லது ஷேக் ஹசீனா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், அவருக்கு நீங்கள் இடம் கொடுக்கணும்னா இன்றைக்கி மோடி அரசால் வாய் வாய் திறந்து சொல்ல முடியாது. இன்ஃபேக்ட் இந்த சம்பவம் நடந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வாயை திறக்கல மோடி. மற்ற எது எதுக்கோ கருத்து தெரிவிக்கிற மோடி இதற்கு ஏன் வாயை திறக்கவில்லை? ஏன்னா இவங்க உண்மையிலேயே அச்சப்படுகிறார்கள்.
இல்ல, கோத்தபய போய் ரணில் வந்த பிறகு இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்குமான பாலிசிஸ்ல எதுவும் பெரிய பேரடிகம் ஷிஃப்ட் இருக்கிறதா நீங்க ஃபீல் பண்றீங்களா?
ஸ்ரீலங்காவோட சொல்கிறீங்களா?
ஸ்ரீலங்காவோட மேபி அவ
இல்லை, இப்போ ஸ்ரீலங்காவோடையும் அமிக்கபிளாக போகணுன்றாங்க. ஆன்டி இந்தியா ஃபீலிங் ஸ்ரீலங்காக்குள்ளே கண்ட்ரோல்டாக இருக்குது. ஆனால் பங்களாதேஷ்குள்ளே இப்போ ஸ்கைராக்கெட்டிங்காக இருக்குது, கனன்று இருந்து கொண்டிருக்கிறது. இதில் ரொம்ப நாள் ஷேக் ஹசீனாவை நம்ம கையில் வச்சுக்கிட்டு இருந்தோம்னா மோடி கெட்ட பேர் அது. ஷேக் ஹசீனா இந்தியாவில் தங்குகிற ஒவ்வொரு நாளும் நாம் பங்களாதேஷின் வெறுப்பை மேலும் மேலும் கூட்டிக் கொண்டே இருக்கிறோம். எவ்வளவு விரைவாக ஷேக் ஹசீனா இங்கிருந்து அனுப்பப்படுகிறாரோ அந்த அளவுக்கு இந்தியன் ஃபாரின் பாலிசிக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். She's a failed leader sir, she's a failed leader.
இங்கிருந்து எங்க
She was she became a monster. அந்த அம்மா பிசாசா உருவ எடுத்துட்டாங்க. சொந்த மக்கள் நானூறு பேரை கொலை பண்ணியிருக்காங்கன்னா அந்த அம்மா பெரிய லீடர்னு சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? She's a tin pot dictator.
ஒரு ச சர்வாதிகாரி ஒரு சர்வாதிகாரி தான் வந்து இப்படிலாம் நடந்துப்பாங்க. சொந்த மக்களை நானூறு பேரை கொலை பண்ணுறான்னா என்னங்க இதெல்லாம்? ஸ்டூடெண்ட்ஸோட பேசுங்க, பேச்சுவார்த்தை தீராமல் பேசி பேசி தான் டைல்யூட் பண்ணுவாங்க. எப்படியாவது வந்து உங்களுக்கு வந்து இப்போ அங்கே வந்து ஆட்சியை கவுத்தணும்னு அங்கே ஃபோர்ஸஸ் விளையாடினாங்க, அவங்க ஜெயிச்சிட்டாங்க. தவறுகள் பூரா ஷேக் ஹசீனா மேலே தான். அவங்க பீரியடில் டெவலப்மெண்ட் வந்ததுன்றது உண்மை, ஆன்டி இண்டியா ஃபீலிங்கை கட்டுப்படுத்துனாங்க உண்மை, எல்லாம் correct. But the big but சொந்த மக்களுடைய வாழ்வாதாரங்களை உயர்த்துறதுக்கு அவங்க எதுவுமே செய்யலை. பெரிய பெரிய நிறுவனங்கள்கிட்ட தான் தூக்கி தூக்கி அவங்க வந்து கொடுத்தாங்க. என்ன டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் அழகாக எழுதிருந்தான் பாருங்க. அதை வந்து அவங்க நிறையா நன்மைகள் பண்ணாங்க. அதாவது வந்து secularism was the fundam one of the fundamental principles of Bangladeshi constitution அவங்க கொண்டு வந்தாங்க. Her notable achievements included major constitutional reforms that reintroduced secularism as a fundamental term in Bangladesh polity. Not, not constitution, Bangladesh அரசுல, அரசியல்ல, வங்கதேச அரசியல்ல மதச்சார்பின்மை ஒரு அடிப்படை கோட்பாடாக நடைமுறையில் கொண்டு வந்து சாதித்தவர் ஷேக் ஹசீனா, சந்தேகமே இல்லை. அதே மாதிரி trial for war criminals Bangladesh seventy one wars அதெல்லாம் பண்ணவங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி நிறையா வந்து அவங்க வந்து அங்கே இந்த மக்களுக்காக வந்து பண்ணியிருக்காங்கன்றது உண்மை. ஆனால் ஃபால் வந்து எதுன்னு கேட்டிங்கன்னா உள்நாட்டு அரசியலை கையாளுறதுல she decimated opposition, entire டெசிமேட்டடாக முற்றிலுமாக துடைத்தெறிந்தார். Digital Security Act two thousand eighteen ஒன்று கொண்டு வந்து அப்போசிஷனுக்கு எந்த ஸ்பேஸுமே இல்லாமல், பொலிட்டிக்கல் ஸ்பேஸே இல்லாமல் அப்போசிஷனுக்கு பார்த்துக்கிட்டாங்க. அதுதான் அவங்களோட மிகப்பெரிய ஆபத்து. அதே மாதிரி தான் future uncertain. Bangladesh has a mixed record of interim caretaker governments. The one between two thousand seven and eight unsuccessfully tried a minus two formula to eliminate Hasina and rival Khaleda Zia from politics. ரெண்டு பேரையும் நகர்த்தணும்னு பார்த்தாங்க, முடியல. Plus last week Hasina had branded Jamaat Islami terror organisation. But Jamaati was part of the all party discussion with army chief. Last year தான் ஜமாத் இஸ்லாம் அந்த மாதிரி தீவிரவாத அமைப்புனாங்க. போ நேத்தைக்கு ஆர்மி சீஃப் கூட்டின ஆல் பார்ட்டி மீட்டிங்கில் ஜமாத் இஸ்லாம் உட்காந்து நடக்கிறான். And India's experience with B N P Jamaat has no pressure. Then there is the issue of protection of Bangladesh Hindu minority and security along the Indo-Bangladesh border. China and Pakistan will be sniffing opportunities. New Delhi faces a diplomatic challenge. Hindu கோயில்கள் தகர்க்கப்படுகிறாங்க, அதெல்லாம் அந்த பீரியட்லையும் நடந்தது, இந்த பீரியட்லையும் தான் நடக்குது. ஆனால் இந்தியா வந்து ஹசீனா பீரியடில் இந்துக்கள் தாக்கப்பட்ட போது, கொல்லப்பட்ட போது, இந்து கோயில்கள் தகர்க்கப்பட்ட போது வாய்மூடி மௌனியாக இருந்தது. ஏன்னா இந்த ரீஜன்லேயே அவங்க ஒருத்தர் தான் நமக்கு ஃப்ரெண்டு. இன்றைக்கி அதுவும் போச்சு.
பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ஹிந்துஸ் அவர்களுக்கான ஆபத்து அப்படிங்கிறத ரொம்ப கீனா நீங்க பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு விஸ்வ இந்து பரிஷத் உட்பட பல ஹிந்து ஃப்ரண்டல் ஆர்கனைசேஷன்ஸ்ல இருந்தும் பிரதமர் மோடிக்கான வலியுறுத்தல்கள் போயிருக்கிறத பார்க்க முடியுது. அங்க கம்ப்ளீட்டாக நடக்கக்கூடியது பங்களாதேஷ்ல அது வந்து ஒரு கம்யூனல் கிளாஷ் அப்படிங்கிற ஒரு ஆங்கிளுக்குள்ள இதை கொண்டு போறதும், ஹிந்துஸ் மெஜாரிட்டியா இருக்கிற வரைக்கும் தான் அந்த இடம் வந்து ரொம்ப ப்ராப்பரா ப்ரொடெக்டடா இருக்கும், இல்லைன்னா இப்படிதான் ஆகுங்கிற மாதிரியான நரேட்டிவ்ஸ் கட்டமைப்பை தான் நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
இது ரொம்ப ஆபத்தான ஒரு கட்டமைப்பு. இந்த பிரச்சனையை வந்து ஹிந்துக்கள் வர்சஸ் முஸ்லிம்ஸ், இந்துக்களுக்கும் முஸ்லிம்ஸ்க்குமான பிரச்சனை என்று கொண்டு போவது மிகவும் ஆபத்தானது. ஷேக் ஹசீனா காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே இருபது இருபத்தி ரெண்டு காலகட்டத்திலே அதிகப்படியாக இந்துக்கள் மீது அங்கே தாக்குதல் நடத்தப்பட்டது. ஆனால் அதை வந்து செஞ்சது வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தான் பின்னணியில் இருக்கக்கூடிய பங்களாதேஷ் அரசியலில் கோல் வச்சு கொண்டிருக்கக்கூடிய வெளிப்படையாக இயங்கக்கூடிய ச சில அமைப்புகள், அண்டர் கிரவுண்டில் இயங்கக்கூடிய சில அமைப்புகள், ஐஎஸ்ஐயோட தூண்டுதலால் அது நடந்தது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா துர்கா பூஜா அப்போ அங்கே ரொம்ப ஃபேமஸ், செப்டம்பர் அக்டோபர் மாதம் நடக்கிற துர்கா பூஜா பந்தல்கள் வந்து கொளுத்தப்படும் ஒவ்வொரு முறையும். ஒவ்வொரு அரசு தலையிட்டு அதை சரி பண்ணும். பெரும்பாலான மக்கள் ச மத சார்பற்றவர்கள் தான் அங்கே இஸ்லாமியர்கள். ஆனால் இந்த உணர்வு, இந்துக்களுக்கு எதிரான உணர்வு அங்கே மெல்ல மெல்லமாக ஊட்டப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டுலேருந்து பதினான்கு கோயில்கள் தகர்க்கப்பட்டன, பந்தல் வந்து எரிக்கப்பட்டது. கோ இந்த பூஜா துர்கா பூஜா பந்தல்கள் எதிர்க்க பூஜா ப பந்தல்கள் எரிக்கப்பட்டன. அப்போ வந்து தன்னுடைய உள்நாட்டு தான் வந்து இந்துக்களுக்கு அதிகம் சலுகை கொடுக்குறேன், ஏன்னா இந்தியாவில் மோடி தன்னை சப்போர்ட் பண்ணுறதாலன்னு தனக்கு இருக்கக்கூடிய அரசியல் செல்வாக்கு பறிபோகிறது என்பதை புரிந்து கொண்ட, அல்லது அப்படி ஒரு தோற்றம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட ஷேக் ஹசீனா தன்னுடைய மற்ற பலவீனங்களிலிருந்து தப்பிப்பதற்கு பெரும்பான்மை மதவெறியை அவரும் கையில் எடுக்க ஆரம்பித்தார். என் ஆனால் அது ஒர்க் அவுட் ஆகலை. அதில் நன்றாக எனக்கு நினைவு இருக்கிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் மாதம் அந்த கோ பிரச்சனை வெடிச்சப்ப, வழக்கம் போல் துர்கா பூஜா பந்தலை கொளுத்தினப்ப கோயில்கள் ச தகர்க்கப்பட்ட பொழுது வீடியோ கான்ஃபரன்சிங்கில் அங்கே இருக்கக்கூடிய இந்து மக்கள் மத்தியில் ஒரு பேசுகிறார். நல்லா கவனிங்க, இந்து பக்தர்கள் மத்தியில், வங்கதேச இந்து மக்கள் மத்தியில் எந்த இடத்துல கோயில் ஒரு கோயில் தாக்கப்பட்டு ஒரு துர்கா பூஜா பந்தல் கொளுத்தப்பட்டதோ அந்த கோயிலில் கூடிய அந்த பந்தலின் கீழ் கூடிய இந்துக்களிடம் டாக்காலேருந்து ஒரு முந்நூறு நானூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்க பகுதி தன்னுடைய அரசு பங்களாவில் இருந்து கொண்டு வீடியோ கான்ஃபரன்சிங்கில் பேசும்பொழுது ஷேக் ஹசீனா சொன்ன வார்த்தை ரொம்ப ஃபேமஸான வார்த்தை, இந்தியாவின் அண்டை நாட்டில் அங்குள்ள சிறுபான்மையினர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் அதனுடைய எதிரொலி இங்கும் இருக்கும், இது தவிர்க்க முடியாதுன்னார். மோடி கவர்மெண்ட் வாய்மூடி மௌனியாக இருந்தது. ஏன்னா ஷேக் ஹசீனா காலத்தில் வந்து கோயில்கள் தொடர்ச்சியாக தாக்கப்பட்டு இந்துக்கள் மீது தாக்குதல் நடந்து சில வியாபார தலங்கள்லாம் கூட கொளுத்தப்பட்டப்ப நவத்வாரங்களையும் பொத்தி கொண்டு அமைதியாக இருந்தது மோடி அரசு. Not only Modi government, B J P, not only B J P, it is even R S S and these organisations. ஏன்னா மோடியோட இரும்பு கரங்களின் கீழ் இருக்கக்கூடியவர்கள் ஷேக் ஹசீனா காலத்திலும் இந்துக்கள் கடை தாக்கப்பட்டார்கள், இந்து வழிபாட்டு தலங்கள் தகர்க்கப்பட்டன, துர்கா பூஜா பந்தல்கள் கொளுத்தப்பட்டன. அப்பொழுதெல்லாம் வாயே திறக்கல. இப்போ இந்த பிரச்சனை வந்தப்ப என்ன பண்றானுங்க, இந்த ஹோல் இஷ்யூவே இந்து முஸ்லீம் பிரச்சனைன்னு திசை திருப்ப பார்க்குறானுங்க. இது ரொம்ப அயோக்கியத்தனமானது, ரொம்ப ரொம்ப அயோக்கியத்தனமானது. அங்கு நடந்தது சி சில சில நல்லது அவங்க பீரியடில் அங்கே நடந்தது, ஷேக் ஹசீனா பீரியடில் உண்மைதான். உதாரணத்துக்கு வந்து மத சார்பின்மையை வந்து அவர் வந்து அரசியலமைப்பு சாசனத்தில், இப்போ நாட்டு அரசியலமைப்பு சாசனம் பங்களாதேஷோட அரசியலில் மத சார்பின்மையை ஒரு முக்கிய கருவாக அவர் மாற்றினார்.
இந்த இந்தியாவுடைய தொழிலதிபர்கள் தொழில் தொடங்குவதற்கும் வர்த்தக உறவுகள் மேம்படுவதற்கும் உதவி பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அங்கே நடந்த மிகப்பெரிய ஒரு சம்பவத்தில் வந்து தீவிரவாதிகளை வந்து கைது செய்தெல்லாம் அவங்க நடவடிக்கையெல்லாம் எடுத்தாங்க. ஆனால் உள்நாட்டு அரசியலில் எதிர்கட்சிகளுக்கு ஸ்பேஸே கொடுக்காம ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளையும் வேட்டையாடினார்.
பொலிட்டிக்கல் பிரிசனர்ஸ் ரொம்ப நிறைய
பொலிட்டிக்கல் பிரிசனர்ஸ் நிறைய பேர் உருவானாங்க. எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் தொண்டர்களும் கிட்டத்தட்ட கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். டிஜிட்டல் மீடியா டிஜிட்டல் பில்லுன்னு ஒன்று கொண்டு வந்து எதிர்த்து பேசுகிறவனெல்லாம் பிடிச்சி உள்ளே போட்டாங்க. ருத்ர தாண்டவம் ஆடினார். கொடுங்கோலியாக அலங்கோலியாக கொடுங்கோலியாக இருந்தவர் தான் ஷேக் ஹசீனா. அது வந்து இந்த ஆண்டு நடைபெற்ற அந்த மக்களவை தேர்தல், அந்த அவங்க தேர்தலில் எதிர்கட்சிகள் புறக்கணித்த பிறகு இந்த அம்மா மு முந்நூறில் இரநூறு சீட் ஜெயித்த பிறகு இன்னும் கொடூரம் அதிகமாச்சு. கடந்த ஒரு மாசத்துல மட்டும் உங்களுக்கு தெரியும், இந்திய மாணவர்கள் ஒன்பதாயிரம் பேர் அங்கே இருக்காங்க. பல பேர் தப்பிச்சு ஓடி வந்தாங்க. கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் நானூறுக்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் துப்பாக்கி சூட்டில் கொல்லப்பட்டார்கள். இப்போ இந்த பிரச்சனையை வெறுமனே இஸ்லாமிய இந்துக்களுக்கு எதிரான பிரச்சனை என்று திசை திருப்புவது அயோக்கியத்தனமானது. ஷேக் ஹசீனாவுக்கு இந்தியா அடைக்கலம் கொடுத்தது தவறு நிச்சயமா. அதை ஓகே, ரெண்டு நாள் மூணு நாள் வச்சிருக்கலாம். அதன் பிறகு அவரை திரும்பி தான் அனுப்ப வேண்டும். நிரந்தரமாக வச்சிருக்க முடியாது. அவரை வச்சிருந்தாங்கன்னா பங்களாதேஷுடனான இந்தியாவின் உறவு மேலும் மேலும் சீர்கேடு அடையும். மோடி அரசு இதை வந்து டிப்ளமேட்டிக்காக ஹேண்டில் பண்ணணும். குறிப்பாக இராணுவத்துக்கும் இராணுவத்துக்கு இடையிலான உறவு வலுவாக ஷேக் ஹசீனா பீரியடில் உருவாச்சு. இந்தியன் மிலிட்ரிக்கும் பங்களாதேஷ் மிலிட்ரிக்கும் இடையிலான உறவு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ அதிலெல்லாம் பிரச்சனை வரப்போகுது. அந்த இடத்துல பாகிஸ்தான் பேக் பண்ணுற ஒரு கவர்மெண்ட் வந்து உக்காந்ததுன்னா இந்தியாவுக்கு அது பேரிடியாக அமையும். இதை மத ரீதியாக கொண்டு போக பார்த்தா, இந்துக்களுக்கு எதிரான பிரச்சனைன்னு கொண்டு போக பார்த்தாங்கன்னா மிகப்பெரிய பேரழிவை இந்தியாவின் வெளியுறவு கொள்கை சந்திக்கும் என்பதுதான் உண்மை.
இப்போ இதில் இன்ஃபில்ட்ரேஷன் அப்படிங்கிறதையும் விஹெச்பி குறிப்பிட்டாங்க. ஏன்னா நாலாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் அப்படின்னும் பொழுது அதை வந்து நீங்கள் ப்ராப்பராக பார்த்து டேக்கிள் பண்ண வேண்டிய ஸ்பேஸ் இருக்குது அப்படிங்கிறாங்க. பல இடத்துல போரஸ் பார்டர்ஸ் ஆகுறதுன்னு இருக்கும். இது அதை
ஆமாம், தடுக்கவே முடியாதுங்க. உள்ளேருந்து வெளியில் வர்றதையும் வெளியிலேருந்து உள்ளே போகிறதையும் தடுக்கவே முடியாது. அலையிலேயே வந்துக்கிட்டே தான் இருப்பான். இவங்க நாலாயிரம் கிலோமீட்டர் போட்டாலும் தடுப்பது என்பது எழுபத்தொன்னில் இந்திரா காந்தி சமாளித்த பிரச்சனை அது. ரெண்டு கோடி அகதிகள் வந்தாங்க, இன்னும் வெளியில் போகல. ஆகவே இதை இவங்க என்ன சொல்கிறான் இப்போ விஹெச்பி, அங்கேருந்து வரக்கூடிய இந்துக்களுக்கு குடியுரிமை கொடு, அங்கேருந்து வர முஸ்லீமுக்கு கொடுக்காதுன்றான். உலகத்தில் எந்த நாட்டிலுமே மதத்தின் அடிப்படையில் குடியுரிமை நிர்ணயிக்கப்படுவது கிடையாது. ஆனால் ஷேக் ஹசீனா எவ்வளோ ஒரு கேடுகட்ட அரசியல்வாதினா, சிஏஏ சட்டத்தை எதிர்த்து பேச அவர் மறுத்தார். சிஏஏ சட்டம் ரெண்டாயிரத்தி இருபதுல கொண்டு வந்த பொழுது பாங் பாகிஸ்தான் அதை எதிர்த்தது, உலகின் பல நாடுகள் அதை எதிர்த்தன. மதத்தின் அடிப்படையில் ஒரு குடியுரிமை கொடுப்பதோ கொடுக்காமல் இருப்பதோ சர்வதேச சட்டங்களுக்கு எதிரானது என்று கடுமையான எதிர்ப்பு வந்தது. பாகிஸ்தான்லேயும் வந்தது, அமெரிக்காலேருந்து வந்தது, ஐரோப்பாலேருந்து வந்தது, உலகின் பல நாடுகள் அதை எதிர்த்தன. திரும்ப திரும்ப கேட்ட பொழுது ஷேக் ஹசீனா சொன்னது, அது இன்னொரு நாட்டின் உள் விவகாரம், எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னாங்க. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்துத்துவ அமைப்புகள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க ரெண்டு நாளானா, அங்கேருந்து அகதியாக இந்துக்கள் வந்தானா அவனுக்கு கொடு, மற்றவனுக்கு கொடுக்காதன்றான். நேற்று ப வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய அவங்க பிஜேபியோட எம்பி ஒருத்தர் வெளிப்படையாகவே அதை பேசியிருக்காரு. அவர் பேர் வந்து Violence has erupted in thirty four districts of Bangladesh, says B J P M P. B J P M P Jagannath Sarkarன்றவர், although there is now a military rule ostensibly, Jamaat Islami is running the show from behind the scene. It has become an anti-India campaign அவர். C A A படி வந்து ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. When asked if he would urge the government to give shelter to the Hindus to cross over to India, he said Narendra Modi government had already made a provision for extending citizenship to the persecuted members of minority communities under the Citizenship Amendment Act என்றார். C A A படி வந்து எந்த நாட்டிலேருந்து வரானோ அந்த நாட்டோட மைனாரிட்டிஸுக்கு தான் நாங்கள் கொடுப்போன்றோம். இது சட்ட உலக சர்வதேச சட்டங்களுக்கு எதிரானது. இந்த பிரச்சனையை, பங்களாதேஷ் பிரச்சனையை கையில் வைத்துக்கொண்டு அந்த பிரச்சனையை இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கான பிரச்சனை என்று சுருக்குவதன் மூலம் பிஜேபி சாதிக்க நினைக்கிற இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்தியாவுக்குள்ள இந்த கடந்த ரெண்டு மாதங்களாக தேர்தல் முடிஞ்ச பிறகு முஸ்லிம்களுக்கு எதிராக பிஜேபி அவிழ்த்து விட்டிருக்கக்கூடிய அந்த வெறுப்பு பிரச்சாரம் மேலும் உச்சத்தை அடையும். அவன் வந்து ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்க பார்க்கறதுன்னு அந்த மாதிரி தான் பங்களாதேஷ் பிரச்சனை இந்து முஸ்லீம் பிரச்சனைன்னு சொல்லி சுருக்கிறது. அதன் மூலமாக அங்கே அங்கே ஆட்சி நடத்தின ஒரு கொடுங்கோலி, ஒரு சர்வாதிகாரி ஷேக் ஹசீனாவோட பீரியடில் கொல்லப்பட்ட பல ஆயிரக்கணக்கான, கடைசியாக நானூறு பேர் கொல்லப்பட்டான அந்த பாவத்துக்கெல்லாம் துணை போன மோடி அரசை காப்பாற்றுறது இந்த பிரச்சனை இந்து முஸ்லீம் பிரச்சனைன்னு சுருக்கிறது மூலமாக. ரெண்டாவது, இந்து முஸ்லீம் பிரச்சனைனா அங்கே அதை சுருக்கி அங்கே இந்துக்கள் அடி வாங்குறாங்கன்னு சொல்லி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு இந்தியாவுக்குள்ள முஸ்லீம்களுக்கு எதிராக கடந்த ரெண்டு மாதங்களாக மேலும் அதிகமாக அவிழ்த்து விட்டிருக்கப்படக்கூடிய கன்வர் யாத்திராவில் என்ன நடந்ததெல்லாம் தெரியும். அந்த பிரச்சாரத்தை மேலும் வலுப்பெற, மேலும் முன்னால் ஃப்ரண்டல் அஜெண்டாவாக கொண்டு போக ஹிந்துத்துவ அமைப்புகள் பெருமுயற்சி எடுக்கிறாங்க. முதல்ல மூணாவதாகவும் ஒரு நோக்கம் இருக்குது. இப்படி அஜெண்டாவை செட் பண்ணுறது மூலமாக இங்கே மோடி அரசு உள்நாட்டு பாலிசியில் தோத்துக்கிட்டு இருக்கு இல்லையா நிறைய விஷயங்கள்ல, அதுலேருந்து மோடி கவர்மெண்ட்டை காப்பாற்றுறது. ஸோ ஒரு கல்லில் மூணு மாங்காய் அடிக்க பார்க்குறாங்க.
ஏன்னா இப்ப லேண்ட் ஜிஹாதுங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க.
வந்து Assam chief minister is who is a serial offender. மனித குலத்துக்கு எதிரான ஒரு ஜென்மம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அசாம் சீஃப் மினிஸ்டர் தான். வாயை திறந்தாலே வந்து விஷத்தை கக்கிறது, வெறுப்பு பிரச்சாரம், இஸ்லாமியர்களுக்கு எதிரான பேச்சு. இப்போ எங்கே வந்து அவர் நிற்கிறாரு? Himanta Biswas love jihad and land jihad. யூபியில் வெறும் லவ் ஜிஹாத்னா இவன் லேண்ட் ஜிஹாதையும் சேர்த்துக்கிட்டான். ஸோ இந்த நூ சூழலில் வந்து அகதிகள் வராங்க அப்படின்னா ஹிந்துஸை சேர்த்துப்போம் முஸ்லீம்ஸை சேர்த்துக்க மாட்டோன்றது என்ன அயோக்கியத்தனமான வாதம். ஆகவே இந்த பிரச்சனையை சுருக்குவதன் மூலம், இந்துக்களுக்கு எதிரான பிரச்சனை என்று சுருக்குவதன் மூலம் இந்த மூன்று விஷயங்களையும் அடைவதற்குத்தான் பிஜேபி துடிக்கிறது. எப்படி இருந்தாலும் மோடி கவர்மெண்ட்டுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் இது, மிக மிகப்பெரிய சவால் இது. தினம் தினம் நம்மளை பாதிக்கும். இப்போ நீங்கள் உக்ரைன் இஷ்யூலேயோ காசா இஷ்யூலேயோ பார்த்தீங்கன்னா நம்மளை நேரடியாக ஒன்றும் அது பாதிக்க போகிறது கிடையாது. இது அப்படி இல்லை, எவ்ரிடே தினமும் உங்களை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
அந்த பார்டர் ஸ்டேட்ஸ்
அந்த பார்டர் ஸ்டேட்ஸ், அதில் வந்து நல்ல பாயிண்ட், நாலு பார்டர் ஸ்டேட்ஸ் பிரச்சனையில் இருக்குது. அந்த பார்டர் ஸ்டேட்ஸ்குள்ளே ஏற்கனவே வேறு பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்குது. ஆக இது டெமோகிராஃபி மாறுதுன்னு இவன் தான் சொன்னான்.
டெமோகிராஃபியே மாறுதுன்னு இவங்க தான் சார்ஜ் பண்றாங்க.
ஆகவே இது மிகப்பெரியதொரு மிக மிகப்பெரியதொரு வெளியுறவுத்துறை சிக்கலில் மோடி அரசு மாட்டிக்கொண்டிருக்கிறது. ஸ்டேட்ஸ்மேன் மாதிரியாக மோடி இருந்தார்னா கவலை இல்லை, ஒரு ஜவஹர்லால் நேரு மாதிரியாக அவர் குறுகிய நலன் கொண்டவராக இருக்கிறதால அப்போ தான் பிரச்சனையாக வருது. ஆல் பார்ட்டி மீட்டிங் எழுபத்தொன்னில் இதே மாதிரி சுச்சுவேஷன் ஐம்பத்தி மூணு வருஷத்துக்கு மேலே நடந்தப்போ அதில் இந்திரா காந்தி பிரதமர் தலைமை தாங்கினார். இப்போ மோடி வரவே இல்லை. மோடி பார்லிமெண்ட்லையும் பேசல, எதிர்கட்சிகளோட ஆல் பார்ட்டி மீட்டிங்லையும் பேசலை. ஆனால் நிலைமை ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு பங்களாதேஷ் விவகாரத்தில் என்பது தான் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
அன்னைக்கு அதை அப்போசிஷன் லீடராக இருந்த வாஜ்பாய் எப்படி ஹேண்டில் பண்ணாங்கிறதும் நம்ம
அது நம்ம பார்த்துருக்கோம். நம்ம வாஜ்பாய் வந்து அது எவ்வளோ பேர் எவ்வளோ தூரம் ஒரு மெக்னானிமிட்டியோட மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணார்ன்றதையும் நம்ம பார்க்குறோம்.
as a India as a whole அன்னைக்கு ஒரு யூனிவோக்கல் ஒரு மூமெண்ட் வந்து நின்னாங்கிறதையும்
இனி எஸ், இந்த இந்தியா வந்து ஒரு ஒன்றாக பிரதமரின் பின்னால் நின்றது. இன்னைக்கு அப்படி இல்லை.
பிரதமர் என்ன சொல்றாருங்கிறதே சொல்லாத வரைக்கும் எப்படி நிக்கிறதுங்கிற
எப்படி நீங்கள் இருக்க முடியும்? இப்போ சமீபத்தில் இப்போ நீங்கள் கூட ரெண்டு நிமிஷம் காமிச்சிங்க, சல்மான் குர்ஷித் ஏதோ பேசியிருக்காரு, அங்கே நடந்தது இந்தியாவிலே நடக்கலான்னு. இது இந்த நேரத்தில் பேசலாமா இல்லையான்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக இதை பிஜேபி ட்விஸ்ட் பண்ணி தான் பார்ப்பாங்க. ஆனால் ஏற்கனவே அது போன்ற செய்திகள் வர தொடங்கிட்டன. ஏன்னா ஷேக் ஹசீனாக்கும் மோடிக்கும் நிறைய ஒப்பீடுகள் இருக்கின்றன. சர்வாதிகாரிகள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்கள் எவ்வளவு நாள் ஆண்டாலும் அவருடைய கடைசி காலம் எப்படி இருக்கும், முடிவுரை எப்படி எழுதப்படும் என்பதற்கு ஷேக் ஹசீனா விவகாரம் மேலும் ஒரு உதாரணம். இதை பார்த்து இந்தியாவில் உள்ள யாருக்காவது ஏதாவது அச்சமோ அல்லது வந்து குதூகூலமோ வரும் என்றால் அதற்கு நாம் பொறுப்பல்ல.
பார்ப்போம் சார். பலவிதமான செய்திகள் இதுல நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அது நம்ம சீ சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸாக எடுத்தாலும் சரி, அதில் உள்ளுக்குள்ள அவங்களுடைய ஃபங்க்ஷனிங் பேட்டர்ன் எப்படி இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது அது ஸ்ரீலங்கா அல்லது பங்களாதேஷ் இது எல்லாமுமே இதை தாண்டி வரலாற்றில் பல
இதில் ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் கடந்த நான்கு ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா சவுத் ஏஷியாவில் வந்து நடந்த சம்பவங்கள் அதுக்குள்ளே ஒரு பேட்டர்ன் இருக்குமோ நமக்கு தோணுது. அதில் மூணு சம்பவங்களை நம்ம எடுத்து பார்த்தோன்னா, ஒன்று அமெரிக்காவுக்கு எதிரானது, ரெண்டு ரெண்டு நாடுகள், அதாவது மூணில் வந்து ஒன்று அமெரிக்காவுக்கு நேரடி பாதிப்பை கொடுக்கக்கூடியது, ரெண்டு வந்து அமெரிக்காவுக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடியது. ஆப்கானிஸ்தானில் நடந்தது ரெண்டாயிரத்தி இருபதில் உங்களுக்கு வந்து இருபது இருபத்தொன்னில் நடந்தது, இருபத்தி ரெண்டில் நடந்தது. நம்ம அந்த சம்பவத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்கன் இன்ட்ரெஸ்ட் அடி வாங்குச்சு. அவங்க இருபது வருஷமாக இருந்தது விட்டுட்டு ஓடினாங்க. அதுக்கடுத்து ஸ்ரீலங்காவில் இதே மாதிரி சைனீஸ் இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்குன்னு அந்த பின்னால் வந்து கோத்தபயாவெல்லாம் அடித்து தப்பிச்சு ஓட விட்டாங்க. அதுக்கடுத்து ரெண்டு வருஷம் பொறுத்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷில் நடக்குது. ஸோ சவுத் ஏஷியாக்குள்ளே இது இப்படி நடக்கிறத பார்க்கும்போது is there any pattern இந்த method, is there any method இந்த மேட்னஸ் நமக்கு தோணுது. இதில் மறுபடியும் வந்து சல்மான் குர்ஷிதோட இந்த வார்த்தையை பார்க்கும்போது எதையும் நம்மளால் ஒதுக்கி தள்ள முடியல. பட் அஃப்கோர்ஸ் இந்தியாவில் வந்து there are several checks and balances. இது பங்களாதேஷோட ஸ்ரீலங்காவெல்லாம் ஒப்பிட முடியாது. இங்கே இன்ஸ்டிடியூஷன்ஸ் are very strong. அதனால் அவ்வளோ சுலபமாலாம் இங்கே நடந்துராது. But it must be taken as a warning. அது பட் மோடி கவர்மெண்ட்டுக்கு அந்த புத்தி வருமானு தெரியல. இவங்க சி அப்போசிஷனை ஸ்ட்ராங்குலேட் பண்ண மீடியாவை சப்ரஸ் பண்ணனா என்ன நடக்குன்றதுக்கு இதெல்லாம் உதாரணம். ஆட்சியாளர்கள் இதை ஒரு எச்சரிக்கையாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் அந்த புத்தி அவங்களுக்கு வருமானு கேட்டிங்கன்னா that's a million dollar question.
Because நீங்க குறிப்பிட்டதை போல அவங்க உங்களுடைய மினியேச்சராகத்தான் டெவலப் ஆனாங்க.
Exactly, Sheikh Hasina was the miniature of Narendra Modi. எப்பேற்பட்ட பாரம்பரியம் அவங்க வந்து. ஷேக் முஜிபுர் ரஹ்மான் எவ்வளோ பெரிய தலைவர், அவர் பேரை கெடுக்கிறதுக்குன்னு வந்த கொடுங்கோலி. I think she must be brought to book. சர்வதேச சட்டங்களின்படி அவர் ஒரு குற்றவாளி. பங்களாதேஷ் வந்து அவர் இங்கே நாடு கடத்துங்க, திரும்ப அனுப்புங்க, எங்கள் நாட்டு சட்டங்களின்படி அவர் மீது விசாரணை நடத்தணும், ஏன்னா அவர் படுகொலைகளை நிகழ்த்தியவர்னு இன்னைக்கு சொல்ல ஆரம்பிச்சிருக்கு இல்லையா? இது நூறு சதவீதம் சரி. இந்திய அரசுக்கு வந்து விழுமியங்களின் மீது நம்பிக்கை இருந்தால், நியாய தர்மம் அது மாரி நம்பிக்கை இருந்ததுன்னா ஷேக் ஹசீனாவும் அவருடைய தங்கையும் டாக்காவுக்கு திரும்ப அனுப்பப்பட வேண்டும். கண்டிப்பாக இந்த கோரிக்கை வரும் நாட்களில் வலுப்பெறும். அவர் இந்தியாவில் நிரந்தரமாக இருக்க முடியாது. இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, ஷேக் ஹசீனா இந்தியாவில் இருக்கக்கூடிய நாட்கள் அதிகமாக அதிகமாக இந்தியாவுக்கு எதிரான உணர்வு பங்களாதேஷில் கொழுந்து விட்டு எரியும். இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்குமான உறவு நார்மலைஸ் ஆகிறதுக்கு நாட்கள் அதிகமாகும். இப்போ ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஷேக் ஹசீனாவோட இந்திய பங்களாதேஷ் உறவு முடிஞ்சிட போகிறது கிடையாது. Life has to go forward. அப்போ யாரோட யூல் do business? ஆகவே ஷேக் ஹசீனாவை இங்கேருந்து எவ்வளோ சீக்கிரம் வேறு நாட்டுக்கு நம்ம அனுப்புகிறோம், இல்லை பங்களாதேஷுக்கு திரும்ப அனுப்புகிறோமோ அது இந்தியாவுக்கு நல்லது. மாறா மோடி அரசு குறுகிய நலன் கொண்டு ஒட்டுமொத்த பங்களாதேஷ் பிரச்சனையையும் ஷேக் ஹசீனாவோட கண்களின் மூலம் தான் நாங்கள் பார்ப்போம், அவருடைய நலன்களை மையமாக வச்சு தான் பார்ப்போம்னா நான்சென்ஸ். மோடி அரசு மிகப்பெரியது ஒரு டிப்ளமேட்டிக் லாக் ஜாம்னுவாங்க, அதில் மாட்டிக்கிட்டு முழிக்குதுன்னு தான் நான் பார்க்குறேன்.
தலைவர்கள் மாறுவார்கள், தர்பார்கள் மாறும், வெளியுறவு கொள்கை என்பதுதான் இருக்கணும்.
அப்படியே இருக்கும், அப்படியே இருக்கும். ஒரு தனிநபரை நம்பி you can't put all your eggs in one basket வாங்க. அதுவும் வெளியுறவு கொள்கையில் ஒரு நபரை நம்பி நீ எல்லாத்தையுமே போட முடியாது. She was a dictator. Our her hands are choked in blood. ரத்தத்தில் உறைந்த கைகளுடன் தான் அவர் இந்தியாவுக்கு வந்திருக்கிறார். உலகில் அதிகமான நாட்கள் பிரதம பிரதம மந்திரியாக இருந்தவர் என்ற பெருமை அவருக்கு இருக்கலாம். அதை வைத்துக்கொண்டு என்ன செய்வது? தன்னுடைய சொந்த நாட்டு மக்கள் மீது திரும்ப திரும்ப இராணுவத்தையும் போலீஸையும் ஏவி விட்டு சுட்டு கொன்ற குருவிகளைப் போல் சுட்டு, அஃபிஷியல் ஃபிகர் நானூறுனா அன்அஃபிஷியலாக எவ்வளோ பேர் செத்திருப்பான். ஸோ ஷேக் ஹசீனா, பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா பங்களாதேஷுக்கு திரும்ப அனுப்பப்பட்டு அங்கு நீதிமன்றத்தில் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட வேண்டும். இல்லை அவர் பங்களாதேஷுக்கு திரும்ப அனுப்பல, உலகின் எந்த மூலைக்கு அவர் போனாலும் சர்வதேச சட்டங்களின் முன்னால் அவர் கொண்டு வந்து நிறுத்தப்பட வேண்டும். I think she is a war criminal தான். அது வந்து உங்களுக்கு வந்து உள்நாட்டு மக்களுக்கு எதிராக நடந்த அந்த கலவரம் அது எப்படி வந்து ராஜபக்ஷேவை சொல்கிறாங்களோ அந்த மாதிரி Sheikh Hasina is also a war criminal. War criminal actual word பொருந்துமான்னு எனக்கு தெரியல. Because what happened was not a war, it's an internal strife, civil Civil war, civil disturbance, civil disturbance.
civil
ஒரு சிவில் டிஸ்டர்பன்ஸில் வந்து நானூறு பேரை கொன்னவங்களை வந்து ஒருபோதும் மன்னிக்க முடியாது. சட்டத்தின் முன்னால், அது பங்களாதேஷ் சட்டமாக இருக்கலாம், அப்படி இல்லை என்றால் சர்வதேச சட்டங்களின் முன்னால் நிச்சயம் ஷேக் ஹசீனா குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்டு அவருக்கு உரிய தண்டனை பெற்றுத்தரப்பட வேண்டும். அதுதான் இறந்து போன அத்தனை உயிர்களுக்கும் செலுத்தக்கூடிய அஞ்சலியாக இருக்கும். ஏன்னா இப்போ நேற்றைக்கு இராணுவ தளபதி பொறுப்பேற்றதிலிருந்து கூட அவர் திரும்ப திரும்ப என்ன சொல்றாருன்னா, போராட்டக்காரர்களின் முக்கியமான கோரிக்கைகளில் ஒன்றான we want justice, எங்களுக்கு நீதி வேண்டும் என்பதை நாங்கள் சீரியஸாக எடுத்துக்கொள்கிறோம்னு சொல்லியிருக்கார். அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு இந்தியா அடைக்கலம் கொடுத்திருப்பது என்பது என்னை பொறுத்தவரையில் ஓகே, வேற வழி இல்லாமல் இப்போ கொடுத்துருக்கீங்க, பட் அது கண்டிப்பாக வெட்கக்கேடு தான். எவ்வளோ விரைவாக இந்தியாவை விட்டு அவர் வெளியேற்றப்படுகிறாரோ அந்த அளவு இந்திய வெளியுறவு கொள்கைக்கு மான மரியாதை திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்புகளை அது கூட கொண்டு வரும் என்று தான் நான் நம்புகிறேன்.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். இது எந்த மாதிரி சார்ட் அவுட் பண்றாங்க, எந்த இடத்துலுமே அது போர் அல்லது கொந்தளிப்பு எல்லாம் அடங்கி ஒரு சமச்சீரான நிலைக்கு வர வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. ஆனால் அதை யார் என்ன மாதிரி கொண்டு போய் லீட் பண்ண போறாங்க அப்படிங்கிறதும், இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை அதனுடைய எவல்யூஷன்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.